E P F O pension பயனாளருக்கு ரூ ஏழாயிரம் ப்ளஸ் டிஏ உறுதி. இது வந்து part two video. Part one பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதனால் என்னென்ன கீ பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அட்டானமி இன்க்ரீஸ் ஆகுது இதனால். அதே மாதிரி ஹெல்த் கேர் அசஸும், அதாவது பார்த்திங்கன்னா உடல் நலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் இது வந்து இம்ப்ரூவ் ஆகுது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இதனால் பயன்பெறுவாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மக்கள் வந்து வாழ்வாதாரத்துக்கு நல்ல பயன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாகவும் மக்களுக்கு வந்து நல்ல பயன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஏழாயிரம் ரூபாய் உயர்த்தி கொடுத்தாங்கன்னா இதனால் இந்த இந்த பயன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா எக்கானமி சைட்லேயும் அதே மாதிரி மக்கள் தரப்புலையும் நிறைய பயன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. அது மட்டும் இல்லாமல் இதனால் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா நிறைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இதனால் வந்து பயன்படுறாங்க. அதே வகையில் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா மெக்கானிசம் அட்ஜஸ்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அவர்களோட வாழ்வாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி அதை அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களோட ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே இதில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பென்ஷன் திட்டத்தோட நம்ம வந்து இணைஞ்சிருக்கணும். அதே மாதிரி பென்ஷன் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வருதா, அதே மாதிரி அப்டேட்டில் இருக்கா, டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக சப்மிட் பண்ணியிருக்காமா அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணிகிட்டே இருக்கணும். இதன் மூலியமாக எஸ்எம்எஸ் அலர்ட்டு, மொபைல் ட்ராக்கிங்லாம் நமக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. குவார்ட்டர்லி, அதாவது பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் லைனும் கொடுப்பாங்க. ஏதாவது நம்ம அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இபிஎஃப்ஓ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரூ ஏழாயிரம் ப்ளஸ் டிஏ அமௌண்ட் வந்து கரெக்டாக வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதத்துலேருந்து வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.